மற்ற ஊழியர்களை திட்டி, மற்ற ஊழியர்களை கேவலமாய் பேசி, திருச்சபைகளை கேவலமாய் துச்சமாய் பேசி, நடந்ததை நடக்காததாகவும் நடக்காததை நடந்ததாகவும் பேசுகிற மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று தேவனுடைய தீர்க்கதரிசியாய் நின்று இன்று நான் பேசட்டும்.
American politics. But I know one thing. What is written in the scroll in heaven about the destiny of the US. And in that destiny, God's will is Mr. Trump should serve another term. Because God is extending his grace for this nation one more time for another 4 years.
அவனுடைய சந்ததியை மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் வாட்டி வதைப்பார். அவனுடைய குழந்தைகள் மூளை வளர்ச்சியற்ற குழந்தைகளாய் பிறக்கும், அங்கவீனம் உள்ள குழந்தைகளாய் பிறக்கின்றன. அவனுடைய மகள் அழுகிறாள், அப்பா எனக்கு ஏன் இந்த குழந்தை இப்படி மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்திருக்கிறது, கண் குருடாய் பிறந்திருக்கிறது? மனம் கசந்து அழுகிறாள். காரணம் அவள் அல்ல, அவளுடைய தகப்பன். மற்றவர்களை கேவலமாய் பேசினவன், மற்ற ஊழியர்களை திட்டினவன், தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட மக்களை கேவலமாய் பேசியவன், திருச்சபையின் தலைவர்களை துச்சமாய் மதித்தவன். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் வாட்டி வதைக்கிறார்.
இன்றைக்கு இருக்கிற பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். அவர் ஆண்டவருக்காக தேவ திட்டத்தை அமெரிக்காவிலே பல காரியங்களை நிறைவேற்றி இருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார்.
ஆகிய சரீரம், இந்த சரீரத்திற்குள்ளாக ஒரு தவறு நடக்கும் பொழுது, அதுவும் பொதுவெளியில நடக்கும் பொழுது, புறம் மார்க்கத்தார் இதை பார்த்து தூஷிக்கும் பொழுது இது தவறு அப்படின்றத சுட்டி காண்பித்து எது சத்தியமோ அதை சொல்வது தவறே கிடையாது.
அந்தோ இந்த குழந்தைகளை என்னிடம் கொண்டு வருகிறார்கள். ஐயா, என் குழந்தையின் காலை பாருங்கள், நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த குழந்தையின் கால் இப்படி இருக்கிறதே, மூளை இல்லாத இந்த குழந்தையை வைத்து நான் என்ன செய்வேன்? கண் தெரியாத குழந்தையை வைத்து என்ன செய்வேன்? பலமுறை நான் கதறி அழுவதுண்டு. இயேசு சொல்வார், உன் கையை எடு. மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தேவனுடைய நீதி நியாய தீர்ப்பு அவன் மீது வந்திருக்கிறது, பேசாமல் இரு என்பார். மகா பரிதாபம். இவ்வுலகிலும் இளைப்பாறுதல் இல்லை, மருத்துவ உலகிலும் உனக்கு இளைப்பாறுதல் இல்லை. Let me warn you tonight.
அமெரிக்க தேசத்தை குறித்து, தேசத்திலே இயற்கையினால் உண்டாகிற அழிவுகளும் தண்ணீரினாலும் நெருப்பினாலும் பனியினாலும் உண்டாகும் பேரழிவுகள் ஜனத்தை திகைக்க பண்ணும். மறுபக்கம் தேசத்திற்காக ஜெபிக்கிற மக்கள் பெருகுவார்கள். தேசத்தில் ஒரு ஜெப எழுப்புதல் உண்டாகும்.
ஆம், அமெரிக்க தேசத்தில் இந்த ஆண்டு ஏற்பட்ட 5 வகையான இயற்கை சீற்றங்கள் அந்த தேசத்தை கலக்கத்திற்குள்ளாக்கியது. ஆம், கடந்த ஜனவரி மாதம் பெய்த கனமழையின் காரணமாக கலிபோர்னியா மாகாணத்தில் மாபெரும் மணல் சரிவு ஏற்பட்டது. 21 பேர் உயிரிழந்ததோடு நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளையும் இழக்க நேரிட்டது.
என் அன்பான ஊழியர்களே, உங்களை ஒரு கேள்வியை நான் கேட்கட்டும். எதற்காக இயேசு உங்களை அபிஷேகம் பண்ணினார்? மற்றவர்களுக்காய் புலம்பி அழுவதற்காய். இயேசு மனது உருகினார். நோய்பட்ட மக்களை பார்த்து மனது உருகினார். யாரை அவர் கேவலமாய் பேசினார்?
உங்களை ஆசீர்வதிப்பார்.
And what's your age?
உங்க வயசு என்ன ஸ்டீவன்?
I mean 25. Get ready before 26, you're going to get blessed. Amen. Amen.
26 வயசுக்குள்ள உங்களுக்கு
Okay.
ஆசீர்வாதம் வருது Steve.
<laughs> Amen. So you have a great happiness, a great joy.
ஜெபிக்கிறேன். பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய ஒரு மகிழ்ச்சி.
Let things be settled in your life, Lord.
வாழ்க்கையில பெரிய காரியங்கள் உண்டாகட்டும்.
Let things be settled.
பேர் யாருக்குள்ளது? ஜே யார் பேரு?
நான் ஜெசுராஜன்.
சரி, நான் சொன்ன உங்க குடும்பத்தில் இருக்கிற சாபத்தை ஆண்டவர் உடைக்கிறார். அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்டேன், உங்களுக்கு எத்தனை வீடு சொந்தமா இருக்கு? ஒரு வீடுன்னு சொன்னார். லைட்டா பொய் சொல்லிட்டாரு. நான் சொன்னேன், நீங்க பொய் சொல்லாம ஆரம்பிச்சீங்கன்னா விடுங்கண்ணா. ஆமா, ஒரு வீடுன்னு சொன்னாரு. இல்லையே, இன்னொன்னு இருக்குது அப்படின்னு சொன்னாரு. ஆமா, ரெண்டு வீடு இருக்குது. அப்புறம் நான் மறுபடியும் கையை நீட்டி அவரை பிளஸ் பண்ணி சொன்னேன், ரெண்டு எத்தனையா மாறும்?
நாலாக மாறும்.
மாறும்.
மற்ற ஊழியர்களை திட்டினாரா? மாயக்காரர்களை திட்டினார். மறைந்திருக்கிற பிரேத குழிகளைப் போல இருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஆனால் தன்னை தேடி வந்த மக்களையும் அணைத்து ஏற்றுக்கொண்டார். Why Christianity has not made any march in this country?
என் மேல தீர்க்க தரிசன அபிஷேகம் இருக்கு.
God says, don't be afraid. Are you afraid? A little bit? Don't be afraid. God loves you. God loves you. God loves you. You have a huge call.
உலகம் இன்று எதை தேடுகிறது? தங்கள் நோய்களுக்காய், தங்கள் பாடுகளுக்காய், தங்கள் வேதனைகளுக்காய் மனம் கசந்து அழுகிற ஒரு தீர்க்கதரிசி தேடுகிறது. உனக்கும் அதே கதிதான். இயேசு உன்னை பார்த்து கேட்கிறார், மற்றவர்களுக்காக புலம்பி அழமாட்டாயா?
இந்த தீர்க்கதரிசிகள் வேதாகமத்தின் அடிப்படையில செயல்படுகிறார்களா?
நான்
இவர்களால் சபையாகிய சரீரம் என்ன எடிஃபை ஆச்சு, என்ன எடிஃபிகேஷன் ஆச்சு? உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை குறித்து பேசுவதுதான் தீர்க்க தரிசனமா? உலக பிரகாரமான காரியங்களை குறித்து பேசுறதுதான் தீர்க்க தரிசனமா? அப்ப யாருமே சத்தியத்தை போதிக்க மாட்டீங்களா? Hello my dear friends, praise Lord. ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த வீடியோல சந்திக்கிறது. இன்றைக்கு தீர்க்க தரிசன மோகம் பயங்கரமா பெருகிட்டே வருது. ஊழியக்காரர் அந்நிய பாஷை பேசலைன்னா, தீர்க்க தரிசனம் சொல்லலைன்னா அவருக்குள்ள அபிஷேகமே இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு ஜனங்க வந்துடுறாங்க. ஏன்னா தலை மேல கையை வச்சு எதனா ஒரு தீர்க்க தரிசனம் வந்து சொல்லணும். நிறைய நாள் ஜெபத்துல ஒரு காரியத்திற்காக காத்திருப்பாங்க, ஜெபிச்சுட்டு இருப்பாங்க. அந்த ஜெபத்திற்கு பதில் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, தீர்க்கதரிசிகள் யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லி தேடி தீர்க்க தரிசனம் கேட்கறதுக்கு போவாங்க. இது லிட்டரலா எப்படி இருக்குன்னா, குறி கேட்கறவங்க கிட்ட வந்து போவாங்க. ஐயா, என் எதிர்காலம் எப்படி இருக்கும், எனக்கு நல்ல காலமா, இது நான் செய்யறது வாய்க்குமா வாய்க்காதா, இந்த குறி கேட்கறதுக்கு வந்து போவாங்க பாருங்க, ஜோசியம் கேட்கறதுக்கு போவாங்க பாருங்க. அதே மாதிரிதான் இப்ப கிறிஸ்தவத்திலையும் இப்படிப்பட்ட காரியங்கள் நூதனமா புகுத்திட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி இப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வந்துட்டாங்க, ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. எப்பா இதெல்லாம் நீ ஏன்பா கேட்கிற, நியாயம் தீர்க்கிறது ஆண்டவர் செய்வார்ப்பா, நியாயம் தீர்க்க நீ யாரு? ஆஃப்டர் ஆல் நீ சின்ன பையன், உனக்கு வந்து நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தா? அவன் தப்பான ஊழியம் பண்ணானா அவனை கடவுள் பார்த்துப்பாரு, நீ கேட்கறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனா இப்படி ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி யார் கேட்கறாங்களோ அவங்களுக்கு பைபிள் நாலேஜ் இல்லை அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னா அவங்க அப்போஸ்தலர் 20:28 வாசிச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. தெளிவா வேத வார்த்தை சொல்லுது, தன்னுடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை. சபை அப்படின்னும் போது சிஎஸ்ஐ, பெண்டகாஸ்ட், ஐபிசி, லூத்தரன் இவர்கள் எல்லாமே டினாமினேஷன்ஸா இருந்தாலுமே சத்திய வேதாகமத்தை ஒருத்தர் எடுத்து விட்டார் அப்படின்னா வேதாகமத்தை, அதாவது பிதா குமாரன் பரிசுத்தாவியாக திரியேக தேவனை ஒருத்தர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அவன் கிறிஸ்தவன் தான். அவன் சபையாகிய சரீரத்திற்குள்ளாக வந்துடுறான், பாடி ஆஃப் கிரைஸ்ட். ஆண்டவர் எங்கேயுமே தன்னுடைய சபையாகிய மணவாட்டி, பிரைட, மணவாட்டி, அவர் மணவாளன், நம்ம மணவாட்டி. அப்போ இந்த பிரைட, எப்பா நீ வந்து லுத்ரன், நீ வந்து ஐபிசி, நீ பென்டகாஸ்ட், ஒன்ன எனக்கு பிடிக்காது, ஒன்னதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலரா சூஸ் பண்ண மாட்டார். சபை என்பது கிறிஸ்துவின் அவயங்களாய் நாம் ஒன்று இணைகிறோம் தெரியுமா? அப்போ we are body of Christ. இந்த பாடி ஆஃப் கிரைஸ்ட் வந்து எங்க உருவாச்சு? நம்ம எபேசியர் 2:20 பார்க்கும்போது, அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள், அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. இயேசு கிறிஸ்து தான் ஆகாது என்று தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. அந்த தலைக்கல் யாருன்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அப்ப இயேசு கிறிஸ்து மூலியமாய் அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் மூலியமாய் நம்ம வந்து கட்டப்பட்டிருக்கிறோம். அப்போ அப்போஸ்தலர் 20:28 சொல்லப்பட்டது போல இயேசு கிறிஸ்து தம்முடைய சுய ரத்தத்தினால் நம்மை சம்பாதித்திருக்கிறார். இந்த வசனத்தை மறக்கவே மறக்காதீங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பா இவர் மட்டும் தான் இந்த உலகத்திலே கரெக்ட், மத்தவங்கலாம் வந்து எல்லாருமே தப்பு, எல்லார பத்தியும் குறை பண்ணி எல்லார பத்தியும் குறை பேசி வீடியோ போட்டுட்டு இருக்கிறான். வேத வார்த்தை தெளிவா சொல்லுது, யோவான் 7:24 தோற்றத்தின்படி அல்ல நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். அதே மத்தேயு 7வது அதிகாரத்துல கூட டு not judge, நீ மற்றவனை குற்றவாளியாய் தீர்க்காத, நீ உனக்குள்ள இருக்கிற குறைய நிறைய இருக்குது, இப்படிப்பட்ட வசனத்தெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. ஆனா அதே மத்தேயு 7:15 கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வார்ன் பண்ணியிருக்கிறார். ஏன்னா பரிசேயர்கள் சதுசேயர்களை மாயக்காரனு சொல்லி இயேசு கிறிஸ்து திட்டி இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தவறி விட்டாரா? இல்ல அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை ஃபாலோ பண்ணலையா? பவுல் தப்பு பண்ணிட்டாரா? பவுல் வந்து பேதுரு தப்பு பண்ணும்போது முகமுகமா எதிர்க்கிறார். அப்போ ஒரு இடத்துல தப்பு நடக்கும் பொழுது அந்த இடத்துல சத்தியத்தின்படி கண்டித்து வந்து பேசுறாங்க, கண்டித்து வந்து உணர்த்துறாங்க. சோ இது சபையாகிய சரீரம். இந்த சரீரத்திற்குள்ளாக ஒரு தவறு நடக்கும் பொழுது, அதுவும் பொதுவெளியில நடக்கும் பொழுது, புறம் மார்க்கத்தார் இதை பார்த்து தூஷிக்கும் பொழுது இது தவறு அப்படின்றத சுட்டி காண்பித்து எது சத்தியமோ அதை சொல்வது தவறே கிடையாது. இயேசு கிறிஸ்துவும் அதை செய்திருக்கிறார். ஏன்னா பரிசேயர்கள் சதுசேயர்கள் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையார்கள், அவங்க போதனை குறித்து எச்சரிக்கையார்கள் சொல்லி இயேசு கிறிஸ்து நிறைய இடத்துல வார்ன் பண்ணியிருக்கிறார். அவங்களும் யூதர் தான், இயேசு கிறிஸ்துவும் யூதர் தான். ஏன் அந்த யூதரை ஆண்டவர் வந்து ஏத்துக்கல? தன்னோட சகோதரன் அப்படின்ற ஒரு பட்டியலோட கொண்டு வரலையே, அவர்களை வந்து எதிரியா பார்க்கல, அன்பின் நிமித்தமே அவங்க கண்டிக்கிறார். அதே போலதான் அன்பிற்கு இன்னொரு ஒரு டெஃபினேஷன் என்னன்னா, நீ செய்யறது எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணி வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லி அப்ளாஸ் பண்ணிட்டு போறது அன்பு இல்ல. நீ தப்பு செய்யும் போது அதை கரெக்ட் பண்றதும் ஒரு அன்பு தான். இப்போ இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் நிமித்தமாய் பேசுறதுனால எல்லாம் ஃபேமஸ் ஆகுற, நீ வந்து வியூஸ்க்காக போடுற, பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு போடுற, மேபி நிறைய பேர் நிறைய விஷயத்துல வந்து சொல்லிட்டு போலாம். ஆனா நான் தெளிவா வந்திருக்கிறேன். அப்போஸ்தலர் 20:28 சொல்லப்பட்டது போல சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை இது. ஈவன் நான் தப்பு செஞ்சாலுமே நீங்க பொது வெளியில போட்டா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா நான் செய்த தப்பு நான் கண்டிப்பா அக்செப்ட் பண்ண போறேன். ஏன்னா வசனம் தெளிவா சொல்லுது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நான் தவறு செஞ்சேன்னா நான் அக்செப்ட் பண்ணிட்டு போறேன். ஆமா நான் தப்பு செஞ்சிருக்கிறேன், என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருவேன்.
அதனால நான் தப்பு செய்வேன் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஏன்னா இதை கூட பேதுரு தவறு செய்யும் பொழுது பவுல் முகமுகமா எதிர்க்கிறார். ஆனா 2 பேதுரு 3வது அதிகார 15வது வசனத்துல பேதுரு பவுலை அப்ளாஸ் பண்ணி வந்து எழுதியிருக்கிறார். என்னடா நான் வந்து சீனியர் அப்போஸ்தலன், நீ ஜூனியர், நேத்து வந்தவன் நீ என்னை எதிர்த்து பேசலாமா? அதுவும் யூதர்களுக்கு முன்பாக எதிர்த்து பேசலாமா? புறஜாதிக்கு முன்பாக எதிர்த்து பேசலாமான்னு சொல்லி பேதுரு எங்குமே பவுல் கிட்ட சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இல்ல. 2 பேதுரு 3:15 வாசிக்கிறேன். மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாய் இருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். அப்ளாஸ் பண்ணி எழுதியிருக்கிறார். ஞானமா எழுதுறான்ப்பா, சூப்பரா பேசியிருக்கிறான்ப்பா, ஆண்டவரோட சுவிசேஷத்தை, தேவனோட சுவிசேஷத்தை சூப்பரா பேசுறான்னு சொல்லி அப்ளாஸ் பண்ணி வந்து எழுதுறார். இப்போ ஏன் நான் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, நம்ம போடுற வீடியோ எல்லாமே ஏதோ ஏதோ வைரல் கண்டென்ட் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. No, it's not like that. தீர்க்கதரிசிகள் இப்ப இருக்கிறாங்களா? தீர்க்க தரிசனங்கள்லாம் உண்மையா இருக்குதா? தீர்க்கதரிசிகள் அப்படி என்ன செஞ்சாங்க? நம்ம பழைய ஏற்பாடுல பார்க்கும் பொழுது ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல், ஓசியா இவங்க எல்லாமே இஸ்ரேல் ஜனங்களை சீர்படுத்தி நடத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா இஸ்ரேல் ஜனங்க தேவனுடைய வார்த்தையை மீறி, கட்டளையை மீறி, நியாயப்பிரமாணத்தை மீறி ரொம்ப பாவம் பண்ணிட்டு இருந்தாங்க. விபச்சாரத்துல இருந்தாங்க, வேசித்தனத்துல இருந்தாங்க, விக்கிரகாராதனை செய்துட்டு இருந்தாங்க. அப்படி செய்யும் பொழுது ஆவியானவர் ஒருத்தரை எழுப்புறாரு, ஒரு ஜட்ஜ், ஒரு நியாயாதிபதி எழுப்புறாரு. கிதியோனை எழுப்புறாரு, சிம்சோனை எழுப்புறாரு, தெபோரால எழுப்புறாரு. ஒரு பர்டிகுலர் வேலை செஞ்சோன்னா அவ்வளவுதான், அவங்க வந்து முடிஞ்சிடறாங்க. ஆனா கிதியோனை தப்பு செஞ்சார். கிதியோன் செஞ்சு வச்ச அந்த ஏபோதுல அது ஒரு விக்கிரகமாவே மாத்தினாங்க. சோ ஆவியானவர் ஸ்பெசிபிக்கா வருவாரு, வந்து வேலை செஞ்சுட்டு போயிடுவார். அது பழைய ஏற்பாடு. அதே போல தீர்க்கதரிசிகளும் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு ஆண்டவர் ஒரு ஒரு காரியத்தை வந்து சொல்வாரு, அதன்படி வந்து என்ன செஞ்சாங்க, செஞ்சு ஜனங்களை வந்து கண்டிச்சு உணர்த்தினாங்க, ராஜாக்களையும் கண்டித்து உணர்த்தினாங்க. பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள் தப்பு செய்யும் பொழுது ஒரு பொய் தீர்க்க தரிசனம் சொல்லும் போது கண்டிச்சு வந்து பேசினாங்க. அப்ப ஆவியானவர் வரும்பொழுது தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க, ஆவியில் ஏவப்பட்டு கர்த்தருடைய வார்த்தையை வந்து பேசுறாங்க. இப்போ ஏசாயா கூட அப்படிதான் பேசியிருக்கிறார், எரேமியாவும் அப்படி பேசியிருக்கிறார். ஆனா எந்த தீர்க்கதரிசிகளும் செழிப்பை பத்தி பேசவே இல்லை. அதை நம்ம தெளிவா வந்து விளங்கிக் கொள்ளணும். ஏன்னா உபாகமம் 18வது அதிகாரம் 22வது வசனம் இப்படி சொல்லுது, ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை, அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான், அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம். அவன் துணிகரமா வந்து தீர்க்க தரிசனம் சொல்றானா. என்ன சொல்றான் நீங்க பார்க்கும் பொழுது 1 ராஜாக்கள் 22வது அதிகாரத்துல ஆகாப் ராஜாவும் யெகோஷாபாத் ராஜாவும் சீரியர்களுக்கு விரோதமா வந்து சண்டை போட போலான்னும் போது எல்லா தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு வாங்க நம்ம ஆண்டவரோட வார்த்தையை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. எல்லாரும் ஒரு நுகத்தடியை உடைச்சு, இங்க பாருங்க, இந்த மாதிரி கர்த்தர் வந்து உங்களை உடைப்பாரு, எதிரிகளை உடைந்தோட பண்ணுவாரு, உடைச்சு போட்டுருவாரு, ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாரு, வெற்றி உங்களுக்கு தான், ராஜா வாழ்க அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா ஒரே ஒரு தீர்க்கதரிசி, மிகாயா தீர்க்கதரிசி வந்தாரு. ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே வந்து சொன்னார். அதற்கு நிறைய தீர்க்கதரிசிகள் அப்போஸ் பண்ணாங்க. அப்போ அந்த தீர்க்கதரிசி தெளிவா வந்தாருன்னா ஆண்டவரோட வார்த்தையை பேச நிமித்தமா அவர் சிறைச்சாலையில வந்து போட்டாங்க. இதே போலதான் இப்பொழுதுள்ள ஊழியக்காரர்கள் தங்களை பெரிய தீர்க்கதரிசிகள் என்று ஒரு பட்டம் போட்டுக்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி பேசின அந்த வீடியோல பார்த்திருப்பீங்க, குட்டி தீர்க்கதரிசி. மேபி பார்க்கலன்னா அந்த டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், பாருங்க.
அதுல ஸ்டார்டிங்ல rambabu அப்படின்னு சொல்லி இதெல்லாமே நம்ம பார்க்கும்பொழுது டிஜிஎஸ் ஐயா வந்து என்னன்னா தீர்க்க தரிசனங்களை வந்து சொன்னார். அவருக்கு அடுத்தது paul dhinakaran ஐயா சொன்னாங்க. அப்புறம் mohan c Lazarus ஐயா வந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே நல்ல ஒரு ஜபம், ஒரு வேத வாசிப்பு அப்படின்னு சொல்லி நடத்தினாலுமே, ஆனா உபதேசங்கள்ல நிறைய பேர் ஸ்டாண்டர்டா கிடையாது. மோஸ்டா நீங்க பார்க்கிற இந்த தீர்க்கதரிசிகள் எல்லாமே ஒன்லி ஜீசஸ் டாக்டர்னு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. பிதாவும் அவர் தான், இயேசுவும் அவர் தான், பரிசுத்தாவியும் அவர் தான். நான் இதை குறித்து வரும் நாட்கள்ல ஒரு வீடியோ நான் வந்து கண்டிப்பா அந்த வேதாகமத்தின் அடிப்படையில் நான் வந்து போடுவேன். இப்போ இவர்களெல்லாம் காப்பி அடிச்சு இப்போ ஃபாரன்சிக் ப்ராஃபஸி வந்துச்சு. யாரெல்லாம் வெளிநாட்டு பக்கம் போயிட்டு வராங்களோ வெளிநாட்டுல சொல்ற அந்த உருட்டுகளை கேட்டு அதை அப்படியே இங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ மீடியா இருக்கிறதுனால யார் யார் எப்படி எல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்றா, தீர்க்க தரிசின்ற பேர்ல எப்படிலாம் அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்மளுக்கு தெரியுதான். பட் அந்த காலகட்டத்துல அப்படி தெரியல. இப்போ இதன்படி நம்ம பார்க்கும்பொழுது rambabu வந்தாரு, டிஜோ தாமஸ் வந்தாரு, John jebaraj ஐயா வந்தாரு, இப்போ ஆரோன் வினோத். இப்போ இவங்க எல்லாருமே யாரை பிரதிபலிக்கிறாங்க? அந்த டிஜெஸ் ஐயாவை, மோகன்சி ஐயாவை, சாது சுந்தர் ஐயாவை. இவங்க எல்லாருமே தன்னை தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தீர்க்கதரிசிகள் இப்போ இருக்கிறாங்களா? இப்போ இவர்கள் எல்லாரும் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் வேதாகமத்தின் அடிப்படையில் இருக்குதா? இப்போ டிஜெஸ் ஐயா, சாது சுந்தர் ஐயா, மோகன் ஐயா இவங்க எல்லாமே தீர்க்க தரிசனம் எப்படி சொல்றாங்கன்னா, தேசத்துல அந்த 1ஆம் தேதி ஆனா எப்படிதான் தீர்க்க தரிசனம் வரும்னு சொல்லி தெரியல. இப்படி ஆண்டவர் அமெரிக்காவில் அதை காண்பிக்கிறார், ஆப்பிரிக்காவில் இப்படி சொல்லுகிறார், ஆஸ்திரேலியாவில் இப்படி சொல்லுகிறார். இந்த வருஷம் ட்ரம்ப் தான் வருவாரு, ஒரு பெரிய ஒரு தீர்க்க தரிசனம். இன்ன வரைக்கும் ட்ரம்ப் ஆளே காணோம், ஜோ பைடன் வந்து நிக்கிறாரு. இப்ப இதெல்லாம் நாங்க தீர்க்க தரிசனம் எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா வேத வார்த்தை தெளிவா சொல்லுது, இந்த கடைசி நாட்கள்ல பூகம்பம் வரும், கொள்ளை நோய்கள் வரும், பஞ்சங்கள் வரும். இது எல்லாமே முன்னாடியே எழுதப்பட்டது. எழுதப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகளை அதை தீர்க்க தரிசனம்னு எடுத்து சில பல நியூஸை ரிப்போர்ட்டை வந்து படிச்சு நான் ஜெபிச்சேன், ஆண்டவர் இப்படி சொன்னாருன்னு சொல்லி கேதர் பண்ணி சொல்றதுல என்ன யூஸ்? இப்போ சமீப காலமா வந்து ஜஸ்டின் ஐயா கூட ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார் கூடார பண்டிகையில. கூடார பண்டிகையா அது கூத்தாடி பண்டிகையா நமக்கு தெரியல. ஆனா அவர் சொன்ன தீர்க்க தரிசனம் மழை பெய்யும், இயற்கையின் மேல் அதிகாரம் உண்டு அப்படின்னு சொன்னோன்னா மழை பெய்யுது. கொஞ்ச நாள் முன்னாடிதான் வந்து வானிலை அறிக்கை வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் தெரிஞ்ச கதை தான். இதுக்கு வந்து வக்காலத்தை வாங்கிட்டு சில ஊழியக்காரங்க அப்படின்ற ஒரு போர்வையில சில கள்ள உபதேசிகள் வருவாங்க. பட் அவங்கள பத்தி நம்மளுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. வசனத்தை மாதிரி பேசினா அவங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் கூட நின்று பேச மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லி இப்படி தீர்க்க தரிசனம் சொன்னாங்க பாத்தீங்களா, இதற்கு என்ன ஸ்டெப் எடுத்து வச்சாங்க? They only know how to pray, they don't know how to act. அவங்களுக்கு ஜெபிக்க தெரியும், செயல்பட தெரியாது. அப்போஸ்தலர் 11வது அதிகாரத்துல கூட 27ல இருந்து 30 வரைக்கும் வாசிக்கும் பொழுது அகபு என்ற ஒரு தீர்க்கதரிசி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. அதை நான் வாசிக்கிறேனே. அவர்களில் ஒருவனாகிய அகபு என்பவன் எழுந்து உலகமெங்கும் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியானவராலே அறிவித்தான். அது அப்படியே கிலவுதியு ராயனுடைய நாட்களிலே உண்டாயிற்று. அப்பொழுது சீஷரில் அவரவர் தங்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாக யூதேயாவில் குடியிருக்கிற சகோதரருக்கு உதவியாக பணம் சேகரித்து அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள். அப்படியே அவர்கள் சேகரித்து பர்னபா சவுல் என்பவருடைய கையிலே கொடுத்து மூப்பரிடத்திற்கு அனுப்பினார்கள். உலகமெங்கும் பஞ்சம் வரப்போகுதுப்பான்னு சொன்ன உடனே யூதேயா தேசத்துக்கு அங்க இருக்கிற தன்னுடைய சகோதரர்களுக்கு தேவையான காரியத்தை கொடுக்குறாங்க. கொரோனா ஒரு 2 மாசத்துல போயிடும், இந்த மாசத்துல கர்த்தர் துரத்துகிறார், கர்த்தர் என்கிட்ட சொன்னார், நான் தீர்க்கமாய் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்ன நீங்க 2 வருஷம் ஆச்சு கொரோனா கம்ப்ளீட்டா போய் அந்த லாக்டவுன்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு. ஏன் அது நடக்கல? என்ன செஞ்சீங்க? ஆஸ்திரேலியால அப்படி நடக்குது, அமெரிக்கால இப்படி நடக்குது, ஆப்பிரிக்கால இப்படி நடக்குதுன்னு சொல்லி ஒரு ஒரு தீர்க்க தரிசனமா சொன்ன நீங்க அதற்கு என்ன செயல்பட்டீங்க? என்ன செயல்பட்டு முன்னறிவிப்போட நடந்தீங்க? நீங்க சொன்னதெல்லாம் நடந்தாதானே. எதுனா 10ல 1 நடந்திருக்கும். அந்த 10 தீர்க்க தரிசனம் சொல்லி 9 நடந்திருக்காது. எதுனா 1 ஃப்ளூக்ல அடிச்சு விட்டது நடந்திருக்கும். தேவன் சொன்ன அந்த துல்லியமான தீர்க்க தரிசனம் இதோ நடந்து விட்டது. ஹல்லேலூயா. இப்போ இந்த குரூப் இப்படி தீர்க்க தரிசனம் சொல்லி ஓச்சு கட்டினாங்க, இப்படி தீர்க்க தரிசனம் சொல்லி சபையாகிய சரீரத்தை டேமேஜ் பண்ணாங்க. இப்ப இன்னொரு எக்ஸ்ட்ரீம், இந்த rambabu, இந்த டிஜோ தாமஸ், John jebaraj ஐயா, அப்புறம் இன்னும் வர எல்லாருமே, இந்த ஆரோன் வினோத், குட்டி தீர்க்கதரிசிகள் எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, ஆண்டவர் புதிய சீசனை உண்டு பண்ணுகிறார், நீ கொழுப்பெடுத்து கடன் வாங்கிட்டு வருவே, ஆண்டவர் உன் கடனை கேன்சல் பண்றாரு. It was your foolishness. உனக்கு கிரீடு, நீ லாவிஷா வாங்கணும்னு சொல்லி இஎம்ஐ போட்டு கடன் உடனே வாங்கி நீ ஒரு ஒரு பொருளை வாங்கி வச்சு லக்ஸூரியஸா இருக்கணும்னு சொல்லி நீ ஆசைப்பட்டு கடனை வாங்கி வைப்ப, ஆண்டவர் உன் கடனை கேன்சல் பண்ணுவாரா? ஆண்டவர் உன்னை ஒரு சீசனை மாத்துறாரு. இன்னைக்கு உன் வீட்டுல மரணமே இல்லை. மரணத்துக்கு ஆயத்தமா இருந்தாங்க. எப்படிப்பட்ட வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் தாங்கி நிக்கிறதுக்கு ஆயத்தமா இருந்தாங்க ஆதி அப்போஸ்தலர்கள். இப்போ உள்ள ஊழியக்காரங்க சொல்றதெல்லாம் ஆண்டவர் உனக்கு 100 வயசு வாழ்க்கையை கொடுக்குறாரு. இன்னொரு எக்ஸ்ட்ரீம், உனக்கு சாவே கிடையாது அப்படின்ட்டாங்க. ஆனா கூட இருந்த அவங்க டீம்ல இருந்த ஆபிரகாம் சார்லஸ் ஐயா செத்து போயிட்டார். அதை எங்க போய் சொல்றது? இப்போ தீர்க்கதரிசிகள் இப்போ தீர்க்க தரிசனங்களை சொல்லி செயல்படுறாங்களா? நான் போன வீடியோ சொல்லப்பட்டது போல தீர்க்க தரிசனங்களை அற்பமா எண்ணாதிருங்கள். ஆனா 1 பேதுரு 4:1 சோதித்தறியுங்கள். கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ள ஊழியக்காரர்கள் எழும்பிட்டாங்க. எல்லாவற்றையும் சோதித்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். வேத வசனத்தின்படி இருக்குதா? தீர்க்க தரிசனம்னா என்ன? ஆண்டவரோட வார்த்தை தான் தீர்க்க தரிசனம். வாசிக்கலாம் ரோமர் 12வது அதிகாரம் 6-7 வரைக்கும். நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடியினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தை உடையவன் விசுவாச பிரமாணத்திற்கேற்றதாக சொல்ல கடவன். தீர்க்க தரிசனம் யாருக்கு? சபைக்கு. சபை பக்தி விருத்தி அடையணும். இப்ப நான் இது சொல்ற வார்த்தைகள் ஆண்டவரோட வார்த்தைகள், சத்தியத்தை பேசுற வார்த்தைகள் தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனமா அது ஒரு எடிஃபை ஆகுது, சபை வந்து வளருது. ஏன்னா அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் சபையை வளர்த்தாங்க, விசுவாச பிரமாணத்தை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார், இந்த உலகத்திற்கு வந்து அவர் என்ன செய்தார், எதுக்கு ரத்தம் சிந்தனும், நம்மளை எதுக்கு அவரோட பிள்ளையாய் மாத்தினார், ஒரு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்து ஒரு சீஷனாய் ஒரு சீஷத்துவத்தை செய்தார்கள். அந்த சீஷத்துவ பணி இப்பொழுதுள்ள ஊழியக்காரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களா? ஒருத்தரும் காணோம். ஆனா இப்ப யாரும் ஆண்டவரை தேடி வந்து போல ஊழியக்காரர்களை தேடி, கிளி ஜோசிய மாதிரி தீர்க்க தரிசிகளை தேடி, அந்த டைட்டில் யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ அவங்கள தேடி போறது. இவர் தீர்க்க தரிசனம் வரம் பெற்றவர், முகத்தை பார்த்த உடனே தீர்க்க தரிசனம் சொல்லிவிடுவார். ஏன் இந்த விளம்பரம்? ட்ரேடிங் பாடி ஆஃப் கிரைஸ்ட், ஒரு சபையாகிய சரீரத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான். நீங்க எல்லாம் வியாபாரிங்க. ஒரு வியாபாரிக்கு வியாபாரம் தான் பண்ண தெரியும், வேற எதுவுமே பண்ண தெரியாது. அவன் எப்படி பிசினஸ் ஆக்கலாம், பிசினஸ் ஆக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க வாங்க, நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். அப்போ பிதாவுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் ஒருவரே, அது இயேசு கிறிஸ்து தான். அவர் ஜெபிக்க மாட்டாரா? அதுவும் இல்லாம ஆவியானவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஆவியானவர் எனக்குள்ள கொடுத்திருக்கிறாரு. அன்றி மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். எபேசியர் 1:13 சத்தியவசனத்தை கேட்டு விசுவாசிகளான பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் என்றும் ஆவியானவர் உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறீர்கள் என்றும் அறியீர்களா? இந்த வசனத்தெல்லாம் வாசாலே தெளிவா வந்து தெரியுது, ஆவியானவர் எனக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். எனக்குள்ள வாசம் பண்ணும் பொழுது ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் இந்த சத்தியத்தின்படி என்னை வந்து வழி நடத்திக்கிட்டே இருக்கிறார். சத்தியம் இல்லாத சபைகள் எல்லாமே ஒன்னா நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. ஆனா பிசினஸ் பண்ற சபை நல்லா இருக்கும். பிசினஸ் மோகத்துல என்னை யாரையும் கேட்கக்கூடாது, நான் சபைக்கு போவேன், ஏதோ ரிலீஜியஸ் அப்படின்ற பேர்ல காணிக்கை கொடுக்குறேன், என்ன பாஸ்டர்லாம் கேட்கக்கூடாது, நான் ஊழியெல்லாம் செய்ய மாட்டேன், நான் ஒரு கிறிஸ்தவன், நான் கிறிஸ்துவெல்லாம் பிரதிபலிக்க மாட்டேன், ஆனா நான் கிறிஸ்தவன். இப்படிதான் நிறைய பேரு சபை என்ற ஒரு போர்வைகளை ஒளிந்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் தவறு, இது தவறான, இது பாடி ஆஃப் கிரைஸ்டே இல்லைன்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கிறேன். இப்ப தீர்க்க தரிசனம்ன்ற பேர்ல இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது. உனக்கு 26 வயசா, உனக்கு கல்யாணம் நடத்தும்பா, உனக்கு கல்யாணம் நடந்துரும். ஐயோ உனக்கு அக்கா தங்கச்சி யாருன்னா இருக்கிறாங்களா? இல்ல இல்ல, அப்ப நடந்துரும். அக்கா தங்கச்சி இருந்தா நடக்காது. ஏன்னா பெண் பிள்ளைங்களுக்கு முடிச்சு தானே பையனுக்கு வந்து முடிப்பாங்க. இது தீர்க்க தரிசனமா? தலை மேல கையை வச்சு எதுனா ஒரு 2-3 வசனத்தை அடி அடின்னு அடிச்சு சொல்லி விடுறது தீர்க்க தரிசனமா? எது தீர்க்க தரிசனம்? தீர்க்க தரிசிகள் என்ன செய்தாங்க, என்ன பண்ணாங்க? பாடி ஆஃப் கிரைஸ்ட வளர்த்தாங்க, எடிஃபை பண்ணாங்க. ஒருவன் போதிப்பானானால் வேத வாக்கின்படி, தேவ வசனத்தின்படி போதிக்க கடவன், சத்தியத்தின்படி போதிக்க கடவன். அதுதான் விடுதலையாக்கும். அநேக கிறிஸ்தவர்கள் இன்றளவும் குழப்பத்தோடயே சுத்திட்டு இருக்கிறாங்க. ஊழியக்காரர் அப்படி சொன்னாரே, வசனம் இப்படி இருக்குது, நம்ம ஊழியக்காரரை எதனா கேட்டா அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நியாயம் தீர்க்காதுன்னு சொல்லிடுறாங்களே, வேணாம் வேணாம்ப்பா, சாபம் என் பிள்ளையும் என்னையும் வந்து தொற்ற போகுது, ஐயோ அதெல்லாம் கேட்கக்கூடாது. இதுல டிஜிஎஸ் ஐயா வேற, சாபம், ஊழியக்காரர் எதனா சொன்னா சாபம், குஷ்டரோகியா பரப்ப, கை கால் விளங்காது அப்படின்னு பார்த்தா பவுலுக்கு தான் விளங்காம போயிருக்கணும். ஏன்னா பவுல் சீனியர் அப்போஸ்தலன் பேதுருவை வந்து எதிர்த்தார்ல, முகமா எதிர்த்து லெட்டர் எழுதி எல்லா சபைகளுக்கு அனுப்பிச்சார்ல, கலாத்திய சபைக்கு வந்து அனுப்பினார்ல, அப்புறம் அவருக்கு தான் குஷ்டரோகமா போயிருக்கணும், அவர் தான் நாசமா போயிருக்கணும். என்னையா தீர்க்க தரிசனம்? இப்போ அதே அப்போஸ்தலர் 21வது அதிகாரம் 10ல இருந்து 11 வரைக்கும் நீங்க வாசிக்கும் பொழுது, நாங்கள் அநேக நாள் அங்கே தங்கி இருக்கையில் அகபு என்னும் பேர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி யூதேயாவிலிருந்து வந்தான். அவன் எங்களிடத்தில் வந்து பவுலினுடைய கச்சையை எடுத்து தன் கைகளை கால்களையும் கட்டிக்கொண்டு, இந்த கச்சையுடையவனை எருசலேமில் உள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியார் கைகளில் ஒப்புக் கொடுப்பார்கள் என்று பரிசுத்தாவியானவர் சொல்லுகிறார் என்றான். பவுலை குறித்து ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. ஏன்னா ஆல்ரெடி அதுக்கு முந்தின அதிகாரத்துல அப்போஸ்தலர் 20:22 நீங்க வாசிக்கும் போது தெளிவா ஆண்டவர் வந்து என்னன்னா முன்னாடியே பேசிட்டார் பவுலுக்கு. இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன், அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். தெளிவா ஆவியானவர் வந்து பவுலோட மனதுல பேசிட்டார். எதுக்கு திருப்பி பேசுறாரு? ப்ரிப்பேர்டா இருந்துக்கோப்பா, உன் நேரம் வந்துருச்சு. இயேசு கிறிஸ்து கூட சொல்றாரு, பிதாவே என் வேலை வந்தது. ஏன் சொல்றாரு? அவர் என்னென்னமோ பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க, தள்ளி விட ட்ரை பண்றாங்க, கொலை பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்து மாட்டல. என்னைக்கு அவர் சப்மிட் பண்ணாரோ, என்னைக்கு அவரோட வேலை வந்துச்சோ, அன்னைக்குதான் அவர் கையை காலை பிடிச்சி கூட்டு போய் சித்திரவதை பண்ணாங்க. நமக்காக பாடுபட்டு மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அவங்க கொண்டு வரல, இவர் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார்.
அதே போலதான் பவுலுக்கும் ஆண்டவர் முன்னாடியே சொல்லிட்டாரு, எப்பா ப்ரிப்பேரா இருந்துக்கோ, உன் டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை தான் அகபு தீர்க்கதரிசி சொன்னார். இப்போ உள்ள தீர்க்கதரிசிகள் எத்தனை பேர் அப்படி சொல்றாங்க? உங்களுக்கு இனி மரணமே இல்லை. இதான் John jebaraj போட்டாரு ஒரு போடு. இதுவா தீர்க்க தரிசனம்? இப்படி யாரா தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்களா? 2 தீமோத்தேயு 4:3 நம்ம வாசிக்கிறது போல, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். நிறைய அவங்க காதுக்கு எது இனிமையா இருக்கும்? நீ ஆசீர்வாதமா இருப்பாய், வாவ் சூப்பர் ஆமேன், நீ உயர்வாய், வாவ் சூப்பர் ஆமேன், 2 வீடு 4 வீடாக போகுது, வாவ் சூப்பர் ஆமேன், உனக்கு ஆண்டு ஒரு பெஞ்ச் காரை கொடுக்க போற, வாவ் சூப்பர் ஆமேன். இப்படி ஆமேன் போட்டு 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 அவங்கள நித்திய நரகாக்கினைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க ஊழியக்காரர்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். புற மார்க்கத்தாரை பார்க்கிலும் கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்துகிட்டே சத்தியத்தை விட்டு விசுவாசத்தை விட்டு வழிவிலக போக செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் தீர்க்கதரிசி கேட்டு, எத்தனையோ பேர் தீர்க்க தரிசனம் கேட்டு கேட்டு தங்களோட வாழ்க்கையை அழித்திருக்கிறார்கள் தெரியுமா? இதெல்லாம் இந்த ஊழியக்காரர்கள் பொருட்படுத்துறதே கிடையாது. அவங்களுக்கு தேவை பாக்கெட்ல பணம் நிறையணும். தீர்க்க தரிசனம் சொன்னா 50,000, 1 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா ஆஃபரிங் வருது, அதை வச்சு ஓட்டிக்கலாம். ஊழியம் என்பது பிழைப்புக்காக இல்ல, அழைப்புக்காக. அப்ப தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்களே, இந்த தீர்க்கதரிசிகள் அப்ப என்ன பண்ணாங்க? முன்னாடியே சொன்னது போல தீர்க்கதரிசிகள் சபையிலிருந்து செயல்படணும், சபையாகிய சரீரத்திலிருந்து செயல்படணும். இப்பொழுது உள்ள தீர்க்கதரிசிகள் எந்த சபையில ஐக்கியத்துல இருந்து செயல்படுறாங்க? இப்ப ப்ராஃபட் சாது சுந்தர் ஐயா எந்த சபை கீழே இருக்கிறாரு அவரு? இப்ப ப்ராஃபட் paul dhinakaran ஐயா எந்த சபையில கீழே இருக்கிறாரு? எந்த சபையில இருந்து செயல்படுறாங்க? எந்த ஐக்கியம்? அவரோட மேய்ப்பன் யாரு? எப்பா அவருலாம் நிறைய பைபிள் வசனம் எல்லாம் பேசியிருக்காரு, அவருக்கு ஏன் மேய்ப்பன்? சரி, அவருக்கு மேய்ப்பன் இல்லை, அவர் மேய்ப்பனா இருக்கிறார் அப்படின்னா அவரோட ஐக்கியம் யாரு? அவர் எப்படிப்பட்டவர் என்பதை கூட இருக்கிறவங்க சாட்சி சொல்லணும். அதுவும் அவர் வேதாகமத்தின்படி அடிப்படையில செயல்படுகிறாரா என்று கண்ணோக்கி பார்க்கணும். எத்தனையோ பேர் ஜீசஸ் கால்ஸ்ல இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க, ஜீசஸ் ரெடிம்ஸ்ல இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க, ஏன் எத்தனை பேர் angel tv ல இருந்து வெளியே வந்து ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. அது தவறு, அது தப்பு, அந்த உபதேசங்கள் சரியில்லைன்னு சொல்லி வெளியே வந்து ஊழியம் பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியத்துக்காக இன்றளவும் நின்று கொண்டிருக்கிறார்கள். சத்தியம் கரெக்டா இருந்துச்சுன்னா ஏன் வெளியே வரணும்? எதனா 1-2 எக்ஸெப்ஷனல் இருக்கலாம், ஆனா மோஸ்டா மெஜாரிட்டியே வெளியே வந்து கர்த்தருக்காக சத்தியத்துக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்களே. ஆனா சில பேர் அப்படி செஞ்சாலுமே அவங்களோட பாணியை தான் வந்து கேட்ச் பண்ணி 1ஆம் தேதி ஆனா தீர்க்க தரிசனம், வாக்குத்தத்தம், வருஷத்துல முதல் நாள் நான் வாக்குத்தத்தம் தீர்க்க தரிசனம். இந்த தீர்க்கதரிசிகள் வேதாகமத்தின் அடிப்படையில செயல்படுகிறார்களா? இவர்களால் சபையாகிய சரீரம் என்ன எடிஃபை ஆச்சு, என்ன எடிஃபிகேஷன் ஆச்சு? உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை குறித்து பேசுவதுதான் தீர்க்க தரிசனமா? உலக பிரகாரமான காரியங்களை குறித்து பேசுறதுதான் தீர்க்க தரிசனமா? அப்ப யாருமே சத்தியத்தை போதிக்க மாட்டீங்களா? சுவிசேஷத்தை எப்படி தெளிவா அறிவிக்கணும், எப்படி சீஷனா இருக்கணும், எப்படி தேவனை குறித்து அறிகிற அறிவிலை பெருகணும், அவருக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் சொல்லி இப்படி யாரும் வந்தா தீர்க்க தரிசன வார்த்தைகளை பேச மாட்டாங்க. அதான் தீர்க்க தரிசனம் சொன்னா கூட ரோமர் 12 நம்ம வாசிக்கிறது போல இந்த விசுவாச பிரமாணத்தின் அடிப்படையில வந்து இருக்கணும். பழைய ஏற்பாடுல நடக்கிற காரியத்தை வச்சுக்கிட்டு பழைய ஏற்பாடுல நடக்கிற தீர்க்கதரிசி மாதிரி ஆவியானவர் அப்படியே இறங்குவாரு, வல்லமையை கொடுப்பாரு. ஆனால் நான் 40 நாள் இல்ல 400 நாள் உபவாசம் இருந்தாலும் சத்தியத்தை அறிந்து கொள்ளலைன்னா, வேத வார்த்தைகளை அறிந்து கொள்ளலைன்னா, வேதாகமத்தை பகுத்து புரிந்து கொள்ளலைன்னா நீங்க வேஸ்ட்.
பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசி போல வருவாரு போவார், அந்த ஜீபும்பா வேலைலாம் இங்க செய்ய மாட்டாரு. புதிய ஏற்பாடுல ஆவியானவர் எனக்குள்ள வாசம் பண்ணுகிறார், சத்தியத்தை புரிய வைக்கிறார். எது சத்தியம்? இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்று அறிக்கை செய்வதற்கு, ப்ரொக்ளைம் பண்றதுக்கு, சபையில வந்த பிறகு இயேசு கிறிஸ்து யார், தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்று புரிய வைத்து அவனை சீஷனா உருவாக்கி ஊழியம் செய்ய வைக்கிறது தான் தீர்க்கதரிசிகளோட வேலை. எடிஃபை பண்ணணும், சபையை எடிஃபை பண்ணணும், உருவாக்கணும், கட்டணும். தீர்க்க தரிசனம் வரோம் அப்படின்னு சொல்லி அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடாது. பொழப்பு நடத்துறதுக்கு ஆண்டவர் இந்த ஊழியத்தை கொடுக்கல. இந்த கனமான ஊழியத்தை ஆண்டவர் அவருடைய சித்தத்தை செய்து முடிப்பதற்கு, சபையாகிய சரீரத்தை பாதுகாப்பதற்கு, சபையாகிய சரீரத்தை மணவாட்டியாய் அலங்கரிப்பதற்கு தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், போதகர்கள், மேய்ப்பர்கள், சுவிசேஷர்களை எழுப்பியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஊழியங்களை கொடுத்திருக்கிறார். எதுக்குன்னா அந்த மணவாட்டிய தேவனுக்கென்று ஆயத்தப்படுத்துவதற்கு. கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள்லாம் மனம் திரும்பணும். பழைய ஏற்பாடு தீர்க்கதரிசிகள் போல அப்படி தங்களை அப்படியே பெரிய பாவனையா வந்து காட்டிக்கிட்டு தங்களை தாங்களே கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் பரலோகத்துக்கு வரப்போறதும் கிடையாது. இவங்களை ஃபாலோ பண்ற கூட்டம் பரலோகத்துல பிரவேசிக்க போறதும் கிடையாது. கடைசி வரைக்கும் இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு வக்காலத்தை வாங்கிட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும். இது சபையாகிய சரீரம், சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சரீரம். தீர்க்கதரிசிகள் எல்லாருமே சபையாகிய சரீரத்தை பக்தி விருத்தி செய்து தேவனுக்கேற்ற விசுவாசத்துல வழி நடத்தணும். இந்த உலகத்திற்கேற்ற அந்த ஆசீர்வாதங்களால உலகத்திற்கேற்ற காரியங்களை வைத்து சொல்லக்கூடாது. எல்லாருமே இந்த ஏசாயா, எரேமியா இதெல்லாம் வந்து வாசிக்கும் பொழுது தங்களோட சொந்தத்துல இருந்து எடுத்து பேசுறாங்க, மனப்பிம்பங்களை பேசுறாங்க. அவங்க கண்ணை மூடனோன்னு என்ன நினைக்கிறதோ, இதோ இப்படிப்பட்ட ஒரு ஜாடியை பார்க்கிறேன், அதுல இருந்து புகை வருகிறதை பார்க்கிறேன், இப்படி ஒரு பிளைட்டை பார்க்கிறேன், இதெல்லாம் தீர்க்க தரிசனமா? வேதாகமத்தின் அடிப்படையில வந்திருக்கணும். பவுல் சொல்றாரு, வானத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி தீர்க்க தரிசனம் சொன்னாலுமே இந்த விசுவாச பிரமாணத்திற்கு அகேன்ஸ்டா இருந்துச்சுன்னா, அந்த சத்தியத்துக்கு அகேன்ஸ்டா இருந்துச்சுன்னா அது தீர்க்க தரிசனமே இல்லை, அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர். அவர் வந்து ஏதோ பொய் சொல்லி ஏமாத்துற தேவன் அல்ல. பாதி பேரை சி காட்டுறேன், கே காட்டுறேன், ஏ காட்டுறேன்னு சொல்லி அறகுறையா தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு போற ஆண்டவர் கிடையாது. அவர் முழுமையான தேவன், அவர் சத்தியமுள்ள தேவன். அவர் சொன்னார்னா அது 100% அப்படியே வந்து நடக்கும். அது நடக்காம போகவே போகாது. இப்பொழுது உள்ள தீர்க்கதரிசிகள் எல்லாமே தங்களுடைய மனதில் உள்ளவைகளை தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர சத்தியத்துக்கு உகந்ததாய் சபை பக்தி விருத்தி அடைவதற்கு யாரும் பேசவே இல்லை. பயமுறுத்தியே இப்படி நடக்கும் போது அப்படி நடக்கும் போது அழி வரப்பொழுது மனம் திரும்ப மனம் திரும்ப பயமுறுத்தியே ஒரு சுவிசேஷத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சுவிசேஷம் என்பது ஒரு நற்செய்தி, அது ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை மாத்திட்டு இருக்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளை நம்பி ஏமாறாதீங்க. இன்னும் வரும் நாட்கள் இந்த தீர்க்க தரிசனத்தை குறித்து நம்ம இன்னும் தியானிப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். மாரநாதா, கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும். ஆமென்.
மற்றவர்களை திட்ட, மற்றவர்களை திட்டி எழுத, பொய் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. உம்மை பற்றி பேச எனக்கு எது நேரம் என்கிறாய். நாட்கள் வரும், நீயும் வியாதி படுக்கையில் படுப்பாய், மனம் கசந்து அழுவாய். இயேசுவோ உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்பார். என்ன செய்வாய்? உன் நிலை பரிதாபம். உன்